அண்ணா வணக்கம்ண்ணா. திண்டுக்கல் NS நகர் S Paramesh அக்குபஞ்சர் மருத்துவர். இந்த வாரம் சனிக்கிழமை உங்களுக்கு ஒரு வீடியோ சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் சென்ற வாரம் என்னென்னு கேட்டால் கல்லீரலையும் பித்தப்பையும் பார்த்தோம் நம்ம, கரெக்டுங்களா? அதில் சில பிரச்சனைகள் எவ்வாறு இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லி பார்த்தோம். ஆனால் இந்த வாரம் வந்து மண்ணீரலை பற்றி உங்களுக்கு சிறு விளக்கம் வர சொல்கிறேன் நானுங்களேன். மண்ணீரல் எங்கே நம்ம உடலில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா இடது பக்கம் வயிற்றுக்கடியில் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. சைடுங்களா இந்த மண்ணில் அமைஞ்சிருக்கு. இதோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் உண்ணுகின்ற சாப்பிடுகின்ற உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய மூலப்பொருள்களிலிருந்து இரத்தத்தையும் உயிர் சக்தியும் சேமித்து வைக்கிறது, பிரித்து சேமித்து வைக்கிறது, கிடைக்குதுங்களா? அதுவும் இல்லாமல் நம் உடம்புக்கு தேவை சிவப்பு அணுப்புகளையும் இங்கே உருவாக்குகிறது, கரெக்டுங்களா? அது அந்த ரத்தம் தேவைப்படும் பொழுது உடனே இங்கிருந்து தான் ரத்தம் சப்ளை பண்ணுகிறது, கரெக்டுங்களா? அதேமாதிரி தசைகளுக்கு தேவையான உயிர் சக்தியை இங்கிருந்து தான் கொடுக்கிறது, கரெக்டுங்களா? இது வந்து ஆங்கில முறைப்படி வந்து இந்த மண்ணீரலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆனால் அக்குபஞ்சர் மருத்துவப்படி மண்ணீரல் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இது ஒரு அங்கமாக பங்கு வகிக்கிறது, கரெக்டுங்களா? இதோடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, உடலில் தேவைப்படுகின்ற ரத்தம் எப்பப்போ தேவைப்படுகிறதோ அப்பெல்லாம் இங்கிருந்து சப்ளை செய்கிறதா முக்கியமான வேலையாக செயல்படுகிறது, கரெக்டுங்களா? ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து நம்ம இதோடைய சக்தி ஓட்ட பாதை அக்குபஞ்சர் படித்தவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுங்க. இது அக்குபஞ்சர் சக்தி ஓட்ட பாதைன்னு ஒன்று வரும். அந்த சக்தி ஓட்ட பாதை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, கால் கட்ட விரல் இருக்குது பார்த்தீங்களா? கால் கட்ட விரல், இது எப்பயுமே நான் காட்டுறது கையாக நினைக்காதீங்க, காலாக நினச்சிங்க. இது காலாக நினச்சிட்டு இந்த கட்டை விரல் இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா? இந்த கட்டை விரல் இந்த இடத்துல சக்தி ஓட்ட பாதை ஆரம்பிக்கிறது. அப்படியே ஆரம்பித்து அப்படியே மேலோட்டமாக வருது, இப்படியே மேலே சைடே வந்துடும். இப்படியே சதுர தசையும் தோலும் எடையும் இடையிலே வந்துகிட்டே இருக்கும். இங்கே கணுக்கால் முட்டிருக்கும், கணுக்கால் முட்டிருந்து அப்படியே மேலே வந்து தொடை தசையிலிருந்து அப்படியே நெஞ்சு வரைக்கும் வந்துடும், கரெக்டுங்களா? இதை சத்தியோட்ட பாதை, கரெக்டுங்களா? இந்த சத்தியோட்ட பாதை அந்த கணுக்கால் கால் கட்டை விரல் நகைப்பகுதியில் என்ன பிரச்சனை வரும்னா, அதாவது மனிதர்களுக்கு சில நேரம் வலிப்பு நோய் வரும் பார்த்தீங்களா? அந்த வலிப்பு நோய் வரும் பொழுது திடீர்னு என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், டக்குன்னு உடனே போய் என்ன செய்யணும், அந்த அந்த சதையும் நகமும் சேரும் இடத்துல டக்குன்னு நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கணும். அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அந்த வலிப்பு குறைஞ்சிரும், அப்படி அப்படியே சீராயிரும், கரெக்டுங்களா? இந்த மாதிரி பிரச்சனைக்கு இது முக்கியமான ஒரு பங்கு. அதே மாதிரி கொஞ்சம் மேலே தள்ளி வச்சீங்கன்னா அந்த இடத்துல வந்து வயிற்றுப்போக்கு, செரிமான கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் பஞ்சு அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துலையும் பஞ்சு இது சரியாயிடும், கரெக்டுங்களா? அதேமாரி இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, சில பேர்த்துக்கு ரத்தமே இல்லாமல் இருந்திருக்கும், ரத்த பசை இல்லாமல் இருக்கும், உடம்பு வந்து வீக்காகவே இருக்கும். அந்த மாதிரி ஆளுகளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ரத்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் என்ன கேட்டால், கணுக்கால் மூட்டு இருக்கு பார்த்தீங்களா? கணுக்கால் மூட்டு, அந்த மூட்டு கீழால ஒரு பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்தை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சும்மா இருக்கிற நேரம் அமுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ரத்தம் ஊறுவதற்கு அதிகமான முக்கியமான பாயிண்ட். அந்த கணுக்கால் மூட்டு கீழால ஒரு பள்ளம் இருக்குது, லைட்டாக ஒட்டின மாதிரி பள்ளம். அந்த பள்ளத்தை நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடம்புல ரத்தம் ஊறும். கரெக்டுங்களா? அது இல்லாமல் அதை முடிச்சுட்டு அடுத்து அப்படியே கொஞ்சம் அந்த கணுக்கால் மூட்டை வந்து ஒரு 3 இன்ச்சு மேலே தள்ளி வச்சிங்கன்னா உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய ஒரே பாயிண்ட்டு அந்த பாயிண்ட்டு. கரெக்டுங்களா? இந்த மண்ணீரல் மூலம் அந்த எங்கெங்கே பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனைகளையும் அங்கே சால்வ் பண்ணக்கூடியது அந்த 3 இன்ச்சுக்கு மேலால் இருக்குது. தான் அந்த 3 கணுக்கால் மூட்டிலிருந்து 3 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. அந்த இடத்துல ஒரு வயிற்று வலி, தலை சுத்தல், மாதவிட கோளாறு, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வரிசையில் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி பிரச்சனை எது வந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல உங்களுக்கு எதுவுமே ஒரு பாயிண்டே தெரியலன்னு வச்சுக்க, கணுக்கால் மூட்டுக்கு மேலால் அப்படியே லைட்டாக மேலே போனீங்கன்னா சைடில் இந்த மாதிரி சைடு தான் வரணும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளம் மாதிரி தெரியும். அந்த பள்ளத்தில் நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டே இருங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி சரியாகும். இது முக்கியமான பாயிண்ட். இந்த மண்ணீரலுக்கான முக்கியமான பாயிண்டே இந்த பாயிண்ட் தான். கரெக்டுங்களா? இந்த மாதிரி உடம்புல என்ன பிரச்சனை வந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது இந்த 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 பாயிண்ட்டு. கரெக்டுங்களா? இதே மாதிரி அப்படியே மேலே வந்தீங்க அப்படின்னா தொடையிட்ட ஒரு பாயிண்ட் இருக்கும். தொடையிட்ட இதே ஏன்னா என் தொடைக்கு பக்கத்துலேயே ஒரு, அது எங்களுக்கு அக்குபஞ்சர் தெரியும். அந்த இடத்துல வந்தால் அமுக்கம் கொடுக்கும்போது முழங்கால் வலி, மூட்டு வலி, பெரல் வலி, விரல் வலி, இந்த மாதிரி எந்த வலியாக இருந்தாலும் அந்த இடத்துல சரியாகும். கரெக்டுங்களா? இந்த மாதிரி மண்ணீரலை வந்து சில பிரச்சனை உருவாக்கிறது, சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணி அதை வந்து தேவையான ரத்தோட்டத்தையும் உயிர்சக்தியும் கொடுத்து உடம்பை பாதுகாக்கிறதா மண்ணீரல். மனம் கெட்டால் மண்ணீரல் கெட்டுவிடும். மண்ணீரல் கெட்டுச்சுன்னா மனம் நறுமணம் இருக்காது நமக்கு. ஒரு மனிதனுக்கு மண்ணீரல் கெட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், அவன் என்ன சுவாசம் பண்ணாலும் நல்ல சுவாசமே அவனுக்கு கிடைக்காது. அப்போ நம்மளே புரிஞ்சுக்கணும், ஓ மண்ணீரல் ஏதோ பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் மண்ணீரலுக்கு என்ன தேவையான சக்தியை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். உடனே அக்குபஞ்சர் டாக்டர் நாடுங்க, இல்லாட்டி அலோபதி டாக்டர் நாடுங்க. அலோபதி டாக்டர்கிட்ட போன மாத்திரை, அக்குபஞ்சர் டாக்டர் ட்ரீட்மெண்ட்டு சரியான ட்ரீட்மெண்ட் கையாலே சரி பண்ணக்கூடியது ஒரே ட்ரீட்மெண்ட் அக்குபஞ்சர் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.